Vidyasree Subramaniam, thought for the day. உங்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். நேரம். பேச வேண்டிய நேரங்களில் அமைதியாக இருந்துவிட்டால் அமைதியான நேரங்களில் நிம்மதியாக இருக்க முடியாது. கருத்து நமது குப்பை நமது பொறுப்பு. இனிய வணக்கம். இது வந்து லண்டன் தினேஷ்ல அமைச்சிருக்காங்க. காலை வணக்கம். வந்து நேத்து ஒரு கடைக்கு போயிருந்தேன். எனக்கு ரொம்ப தெரிஞ்ச பொண்ணு, ரொம்ப பிரியமான பொண்ணு. ரொம்ப நாளா அவங்க கடை வச்சிருக்காங்க, எனக்கு தெரியாது. இப்போதான் ரீசெண்டா கடை அவங்க கடைக்கு போகணும்னு அட்டம் பண்ணி போனேன். அங்க போனோன்னா அங்க ஒரு சின்ன காட்சி நடந்தது. ஸோ அதை வச்சு உங்களுக்கு ஒரு வீடியோ பண்ணலாம், அது அந்த எண்ணத்தை எப்படி பரிமாறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா பண்ணி இந்த வீடியோ பண்றேன். நான் போயிருந்த போது அவங்களுக்கு ஏற்கனவே 2 கஸ்டமர் இருந்தாங்க. இவங்க வந்து அதை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. பார்த்துட்டு இருக்கும் போது அவங்களுக்குள்ள ஒரு உரையாடல் நடந்தது. என்ன உரையாடல் நடந்ததுன்னா, அந்த பொண்ணை வந்து கேட்டாங்க, நீங்க நைட் போய் என்னக்கா செய்ய போறீங்க அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு வந்து அந்த கஸ்டமர் சொன்னாங்க, நான் வந்து இன்னைக்கு வந்து சைவமா, அதனால நாங்க வீட்டுல போய் ஏதோ செய்ய போறோம் அப்படின்னு சொன்னதுக்கு உடனே இவங்க சொன்னாங்க, அது என்னக்கா சனிக்கிழமை சைவம் அது இதுன்னு பசங்க நம்ம பேச்ச கேட்பாங்களா, அதெல்லாம் வேணாங்க்கா, அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ வாங்கி கொடுங்கக்கா அப்படின்னு சொன்னாங்க. நான் கேட்டுட்டு இருந்தேன். அடுத்தது தான் அவங்க சொன்னாங்க, இல்ல அப்படி இல்லை, நாங்க வந்து சனிக்கிழமை சாப்பிட்றது இல்லைன்னு சொல்லிட்டு பசங்களுக்கு பழகியிருக்கோம், அதனால நாங்க வந்து சனிக்கிழமை அன்னைக்கு அவங்களுக்கு வந்து நான்வெஜ் கொடுக்கறது இல்ல அப்படின்னு சொன்னோடனே இவங்க வந்து, ஆமாங்க்கா எங்கேங்கக்கா பசங்க நம்ம சொல்றதெல்லாம் கேட்டாங்க, அப்படி நம்ம ஏதாவது அழுத்தி சொன்னா பசங்க சொல்றாங்க, நீ சொல்றது நான் கேட்கணும்னா நீங்க உங்க இஷ்டத்துக்கு தானே பண்றீங்க, நீங்க நான் சொல்றதை கேட்கணும் திருப்பி என்கிட்ட பேசுறாங்கக்கா அப்படின்னோடனே அப்புறம் உடனே வந்து எனக்கு பொறுக்க முடியல. அப்ப நான் சொன்னேன், இல்லம்மா அப்படி இல்லை, அவங்க வீட்டுல வந்து அவங்களுக்கு ஒரு கல்ச்சர்னு சொல்லிட்டு சின்ன பிள்ளையில இருந்தே சொல்லி கொடுக்குறாங்க. இல்லைங்கக்கா இவ்வளவு சின்ன வயசுல இருந்து எதுக்கு சொல்லணும், பெருசானோடனே அவங்க கத்துக்குவாங்கல்ல அப்படின்னு வாக்குவாதம் உரையாடல் நடக்குது. அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அப்புறம் இல்ல அவங்க சொன்னாங்க, இல்லைங்க நாங்க வந்து புரட்டாசி மாசம் கூட நாங்க ஃபாலோ பண்றோம், பசங்க சாப்பிட்றது இல்லை, எங்க வீட்டுக்கார் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுங்க, என் பசங்க வந்து என் வீட்டுக்கார் பேச்சு மீறி எதுவும் பண்ண மாட்டாங்க, அப்படியெல்லாம் மாறிலாம் கேட்க மாட்டாங்க அப்படின்னோடனே இந்த பொண்ணு சொல்றாங்க, அது எப்படி அப்படி அவ்வளோ ஸ்ட்ரிக்டாலாம் இருக்க முடியும் அப்படின்னோடனே அப்ப நான் சொன்னேன், இல்லம்மா ஃபர்ஸ்ட் வந்து ஒன்று நோட் பண்ணிக்கோங்க, அவங்க அம்மாவும் அவங்க பையனும் பேசிக்கும் போது நம்ம ஃபர்ஸ்ட் இன்டர்ஃபியர் பண்ணக்கூடாது. அவங்க ஏன்னா அவங்க வந்து ஒரு முறைப்படி சொல்லி கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, எந்த விஷயமானாலும் நம்ம குழந்தைங்க சின்னதா இருக்கும் போதே சொன்னாதான் அவங்களுக்கு நம்ம சொல்றது மனசுல பதியும். திடீர்னு பெருசாகி சொன்னா அவங்களுக்கு வந்து அது ஏத்துக்கிற மனப்பக்குவம் வராது. ஸோ அந்த பொண்ணு கரெக்டா தான் செய்யறாங்க. அவங்க வந்து சின்ன, ஆனா ஒரே ஒரு விஷயம் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்க எங்க வீட்டுக்காரர் ரொம்ப ஸ்ட்ரிக்ட், நாங்க ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுங்க, அப்படிலாம் பிள்ளைங்களுக்கு விட்டு கொடுக்க மாட்டோங்க, நாங்க சொல்றது எங்க பிள்ளைங்க கேட்டுதான் ஆகணும்னு அந்த அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அப்ப நான் சொன்னேன், அந்த மாதிரி சொல்லாதீங்க, நீங்க சொல்லுங்க, நாங்க வந்து எங்க ட்ரெடிஷனை கரெக்டா குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம், அவங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றதுனால அவங்க எங்க பேச்சு கேட்கறாங்கன்னு சொல்லுங்க. ஒரே விஷயத்த நம்ம பாசிட்டிவாவும் சொல்லலாம், நெகட்டிவாவும் சொல்லலாம், வார்த்தைகள் கொஞ்சம் மாறி பேசணும். நம்ம வந்து நான் ஸ்ட்ரிக்டா இருக்கேன் அப்படின்னா அந்த ஸ்ட்ரிக்டா இருக்கிறது அவங்க சின்னதா இருக்கும்போது உங்க பேச்சை கேட்பாங்க, பெருசாகும் போது ஓ அவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்ட், அவங்க பேச்சை கேட்க வேண்டாம்னு அவங்க முடிவு எடுப்பாங்க. ஓகே, அந்த பாயிண்ட்டும் நம்ம திங்க் பண்ணணும்.
எதை எடுத்தாலுமே நாங்க என் பசங்க வந்து என் பசங்க என்னோட ஹஸ்பண்ட் பேச்சை மீறவே மாட்டாங்கன்னு சொல்றாங்க பாருங்க, இது ஒரு கேட்ச் பாயிண்ட். அதெல்லாம் கண்டிப்பா மீறுவாங்க. எப்போ கொஞ்சம் அவங்க வளர்ந்ததுக்கு அப்புறம். நம்ம இதெல்லாம் பண்ணாம அந்த விஷயத்த நம்மளோட கலாச்சாரம் இதுதான், ஏன் சயின்டிஃபிக்கா வந்து நம்ம வந்து சனிக்கிழமை சாப்பிடக்கூடாது, ஏன் சயின்டிஃபிக்கா வந்து புரட்டாசி மாசம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம தெளிவா பசங்களுக்கு சொன்னா அவங்க கண்டிப்பா ஏத்துக்குவாங்க. நம்ம பசங்க நம்ம பேச்சை கேட்காம யார் பேச்சு கேட்க போறாங்க? ஆனா சொல்ற முறையில சொல்லணும். அப்புறம் நான் சொன்னேன், இங்க பாருங்க, நீங்க உங்க பசங்களுக்கு எது சொன்னாலுமே முறையா எடுத்துட்டு போங்க. ஏன்னா நீங்க உங்க பசங்களுக்கு கரெக்டான இன்ஃபர்மேஷன் கொடுத்தா அந்த இன்ஃபர்மேஷன் அடுத்த தலைமுறைக்கும் போய் சேரும். இப்போ வந்து நமக்கு முன்னாடி இருந்தவங்க வந்து நமக்கு சரியான இன்ஃபர்மேஷன் கொடுக்கல, அதுதான் நமக்கு குழப்பமா இருக்கணும். இல்ல இல்ல எங்க அம்மா எல்லாம் கரெக்டா தான் சொல்லுவாங்க அப்படின்னாங்க. நான் சொன்னேன், உங்க அம்மா எல்லாமே கரெக்டா சொல்லியிருக்க வாய்ப்பு ரொம்ப கம்மி தான். ஏன்னா அவங்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் வந்து கம்மியா தான் கிடைச்சிருக்கும், ஏதோ இங்க கிடைச்சிருக்கும் அங்க கிடைச்சிருக்கும். ஆனா நம்ம தலைமுறைக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் கிடைக்குது. அந்த இன்ஃபர்மேஷனை எது சயின்டிஃபிக்னு சொல்லி நம்ம நல்லா ரிசர்ச் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுத்தோம்னா வழி வழியா அது ஈஸியா போயிடும். ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து பழங்காலத்து விஷயங்களும் அப்படி நின்று போச்சு. ஏன்னா நமக்கு யாருமே சயின்டிஃபிக்கா சொல்ல, நீ இதை ஃபாலோ பண்ணு, பொண்ணுனா பூ கட்டணும், இப்படிதான் இருக்கணும் அப்படிதான் இருக்கணும்னு சொல்லும் போது ரெசிஸ்டன்ட் பில்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவங்களுக்கு வந்து ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. இதுல எனக்கு என்ன விஷயம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம தலைமுறைக்கு ஒரு பிரச்சனை இருக்கு. என்ன பிரச்சனை அப்படின்னா, நம்ம வந்து நமக்கு முன்னாடி இருந்த தலைமுறையும் நம்ம பாத்துக்கணும், நமக்கு அடுத்தது வந்த தலைமுறையும் நம்ம பாத்துக்கணும். ஸோ நம்ம ரெண்டும் கெட்டா ஒரு இடத்துல இருக்கோம், ரொம்ப ஒரு சிரமமான இடத்துல இருக்கோம். ஏன்னா நமக்கு முன்னாடி இருக்க தலைமுறை அவங்க அவங்க இடத்துலயே நிக்கிறாங்க, நகர மாட்டேங்கிறாங்க. நமக்கு அடுத்து இருக்க தலைமுறை வந்து வேகமா ஓடுறாங்க, அவங்கள ஓடி போய் நம்மளால பிடிக்க முடியல. இது ரெண்டையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நம்ம ரொம்ப வந்து கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கோம். ஆனா நமக்கு வந்து இப்ப கிடைச்சிருக்க சந்தர்ப்பங்கள், வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கு. உதாரணத்துக்கு முதல்ல வந்து லேடிஸ் வந்து ரொம்ப நேரம் கிச்சன்ல இருந்தாங்க. ஏன்னா ஒரு மசாலாவை செக்ல போட்டு ஆட்டணும், அம்மியில அரைக்கணும், விறகடுப்பு வச்சு சமைக்கணும். இப்ப அப்படிலாம் இல்லை, ரொம்ப ஈஸியா சமைச்சிடலாம். ஒரு நாளுக்கு வேணுங்கிற ஒரு 3 வேளை சமையல் பாத்தீங்கன்னா 2 மணி நேரத்துல கண்டிப்பா செய்ய முடியும். ஸோ அந்த ஃபெசிலிட்டி இருக்கு, அரைக்க வேண்டியது இல்லை, மிக்சியில இருக்கு, கிரைண்டர் இருக்கு, எல்லாமே ஈஸியான இருக்கு. அப்போ நம்ம நேரத்தை என்ன பண்றோம் அப்படின்னா, நேரத்தை இப்பதான் அதிகமா வீண் செலவழிக்கிறோம். மொத நேரத்தை எவ்வளோ நல்லா செலவழிச்சாங்களோ இப்ப அதுக்கு ஆப்போசிட்டா நமக்கு நிறைய நேரம் கிடைக்குது. ஆனா நிறைய நேரத்தை வேஸ்ட் பண்றோம். நம்ம நிறைய நேரத்தை வேஸ்ட் பண்ணாம நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற விஷயத்த ஆதாரப்பூர்வமா எடுத்து அதை கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி அதை சொன்னீங்க அப்படின்னா இன்னுமே வரப்போற சந்ததிக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு குழந்தையும் ஒரு அம்மாவும் பேசும்போது நம்ம தலையிட்டு இப்படி இல்லை அப்படி இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவுக்கு ஒரு அட்வைஸ் பண்றதோ சஜஸ்ட் பண்றதோ தயவு செய்து குழந்தைங்களுக்கு முன்னாடி சொல்லாதீங்க. அவங்க குழந்தை இல்லாத போது அவங்க அம்மாட்ட நான் இப்படி நினைக்கிறேன்க்கா, உங்களுக்கு எது பிடிக்குதோ நீங்க ஏத்துக்கோங்க அப்படிதான் சொல்லணும். இன்னொரு விஷயம், என் குழந்தை என் பேச்சை கேட்கல அப்படின்னா மத்தவங்க குழந்தைங்க அவங்க அம்மா பேச்சை கேட்க மாட்டாங்க நம்ம தீர்மானிக்க கூடாது. என் குழந்தை என் பேச்சை கேட்கல அப்படின்னா அப்ப என்கிட்ட சில குறைபாடுகள் இருக்கு. நான் ஹேண்டில் பண்ற மெத்தட் வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருக்கணும். ஆனா அவங்க ஹேண்டில் பண்ற மெத்தட் பெட்டரா இருக்கலாம். அப்ப நம்ம அவங்க கிட்ட இருந்து அந்த விஷயத்த கத்துக்கணும், இந்த விஷயத்த எப்படி விடணும்னு பார்க்கணும். ஓகே, ஸோ எப்போதுமே நம்ம வந்து நம்ம இடத்துல இருந்து எதையுமே தீர்மானிக்க வேண்டாம். நம்ம இடத்துல இருந்து எதுவுமே வந்து ஆணித்தனமா நான் சொல்றது கரெக்டுன்னு சொல்ல வேணாம். நம்ம அவங்கவுங்க இடத்துல இருந்து பார்க்கணும். அவங்கவுங்க மெத்தட் இருக்கு, அதையும் நம்ம ரசிக்க ஆரம்பிக்கணும். ஓகேயா?